காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே தனியார் தொழிற்சாலை ஊழியர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உத்திரமேரூரை அடுத்த காட்டுப்பாக்கம் ஏரிக்கரை அருகே முப்பது வயது மதிக்கத்தக்க ஆண் இரத்த காயங்களுடன் உயிரிழந்து கிடப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அப்பொழுது ரோந்து பணியில் இருந்த காவல் ஆய்வாளர் பரந்தாமன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்யப்பட்ட நபர் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் உத்திரமேரூரை அடுத்த ஒட்டன்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பதும் தனியார் தொழிற்சாலையில் பணியாற்றி வரும் முருகன் பணி முடிந்து இருசக்கர வாகனத்தில் இரவு வீடு திரும்பிய பொழுது அடையாளம் தெரியாத நபர்கள் அவரை வெட்டி கொலை செய்துள்ளதும் தெரிய வந்தது. முருகனுக்கும் அதே ஊரை சேர்ந்த விஜயன் என்பவருக்கும் நிலம் விற்பனை செய்த விவகாரத்தில் முன் விரோதம் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது தலைமறைவான விஜயன் குடும்பத்தினரை போலீசார் தேடி வருகின்றனர். அடையாளம் தெரியாத நபர்களால் இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.